நாம இப்போ அமைஞ்சக்கரை அருள்மிகு muthumariamman ஆலயத்திற்கு வெளியில நின்னுட்டு இருக்கோம். கோவிலுக்குள்ள என்னென்ன மாதிரியான தெய்வங்கள்லாம் இருக்காங்க அப்படின்றத சொல்றதுக்கு நம்ம கூட கோவில் பூசாரி இருக்காரு. அவர்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். கோயிலுக்குள்ள போலாம்.
முத்து எடுக்கெடுக்க முத்துமாரி அம்மா முந்தானை ஏந்தி வர முத்துமாரி அம்மா மஞ்சள் முகத்தழகி முத்துமாரி அம்மா மாங்காட்டு பேரழகே முத்துமாரி.
சொல்லுங்க சார்.
இது பாலகணபதி. இந்த சங்கடா சதுர்த்தி சதுர்த்தி நாளில் சுவாமி அபிஷேகம் அலங்காரம் தீபாராதனை பண்ணி வர மக்களுக்கு பிரசாதம் விநியோகம் பண்ணிட்டு இருக்கோம்.
உள்ள என்ட்ரி ஆனோடனே ஃபர்ஸ்ட் இவரை தான் கும்பிடணும்.
ஆமா, ஃபர்ஸ்ட் உள்ள வந்தோடனே சுவாமியை கும்பிட்டு தான் நெக்ஸ்ட் அம்பாளை கும்பிடுவாங்களே.
அதுக்கு அம்மனுக்கு இடதுபுறத்துல வந்து முருகன் இருக்காரு இல்லையா?
இவருக்கு வந்து பங்குனி மாதத்துல சுவாமிக்கு இங்க சபாவை நடத்துறாங்க, முருகர் சபா சொல்லி. திருத்தணி முருகர் சபால வந்து சுவாமிக்கு பால் குடம் எடுத்துட்டு வந்து சுவாமி அபிஷேகம் பண்ணிட்டு அடுத்த மறுநாள் வந்து இங்கேருந்து பாத யாத்திரை திருத்தணி போவாங்க. இங்க இருக்க சில பேருக்கு வந்து முருகர் கொஞ்சம் ஃபேவரட்டா இருக்காங்க. பங்குனி மாதத்துல சுவாமிக்கு தை வெள்ளியில வந்து தை கிருத்திகை சுவாமி அபிஷேக அலங்காரம், பங்குனி மாதம் சுவாமி அபிஷேகம் பண்ணி மாசி கிருத்திகைக்கு திருப்ப சகல அபிஷேகம் பண்ணி சுவாமி பூஜை பண்ணிட்டு இருக்கோம் நாங்கள். பங்குனி இது வந்து ஆஞ்சநேய சுவாமி அமாவாசை நாளில் வந்து சுவாமி அபிஷேகம் அலங்காரம், அனுமன் ஜெயந்திக்கு வந்து சுவாமி அபிஷேகம் அலங்காரம் பண்ணி வர மக்களுக்கு நல்ல எந்த நோய் நொடி இல்லாமல் சுவாமி வேண்டிட்டு போறாங்க. உடம்பு சரியில்லை வந்தோம்னா சுவாமிகிட்ட வச்சு கயிறு போட்டு கொடுத்தா எல்லாம் நல்லா ஆயிடு. அவங்க சாமிகிட்ட சொல்லிட்டு போறாங்க வந்து சுவாமி கிட்ட வந்து.
அம்மனுடைய வலதுபுற பக்கத்துல முதல்ல அனுமர் இருக்காரு, சாய்பாபா.
ஆமா ஆமா, ஆஞ்சநேயர் இருக்காரு. வியாழக்கிழமை நாட்கள்ல வந்து சுவாமி கால் அபிஷேகம் பால் அபிஷேகம் பண்ணி வர மக்களுக்கு வந்து ஈவினிங்ல வந்து சாமி திரும்ப பூஜை பண்ணிட்டு வர சிவார்த்தி எல்லாருமே பிரசாதம் விநியோகம் நம்ம நினைச்சதை நடத்தி கொடுக்குற சுவாமி அது. எந்த கஷ்டம் ஒன்று படிப்பு விஷயமோ இந்த கல்யாணமோ ஒன்று குழந்தைக்கோ ஏன்னா சுவாமிகிட்ட வேண்டி வியாழக்கிழமை நாள்ல விளக்கு போட்டாரா சுவாமி ஒன்னே இது பண்ணி கொடுத்துறாரு. இந்த ஊரோட அவன் பேருனா பாபா தான் ஃபர்ஸ்ட். இங்க இருக்கிற எல்லாருக்கும் ஃபேவரட் ஒன்லி பாபா தான். வியாழக்கிழமை நாட்கள்ல எல்லாம் எவ்வளோ பேர் வந்து சாமி கும்பிட்டு படிக்க முடியல வேலை கிடைக்கிறது வந்து சுவாமி வேண்டிட்டு போறாங்க, நினைச்சு வந்து சொல்லிட்டு போறாங்க.
இவருக்கு ஏதாவது சிறப்பு பூஜைகள் பரிகாரங்கள் அந்த மாதிரி?
வேலைக்கிழமை நாள்ல வந்து அந்த நெய் விளக்கு போட்டு கொண்டக்கடலை மாலை போட்டு சுவாமியில் வேணா கல்விக்கு தெய்வம்னா அது குரு தட்சிணாமூர்த்தி தான் சொல்லலாம். வியாழக்கிழமை நாட்கள் சுவாமி வந்து வேண்டிட்டு போனால் நல்லதுதான். படிப்பு விஷயத்து அவர் தான்.
தட்சிணாமூர்த்திக்கு அப்புறமா நவகிரகங்கள் இருக்காங்க.
ஆமா, சனி பயிற்சி சுவாமிக்கு பூஜை பண்றது, சனிக்கிழமை வந்து விளக்கு போடுறாங்க, விளக்கு போட்டு சுவாமி வேண்டிட்டு போறாங்க. கேது பகவான் இருக்காரு, அவரு ஞாயிற்றுக்கிழமையில பண்ணிடுவாங்க. வியாழக்கிழமையில வந்து நம்ம குரு பகவானுக்கு வந்து சுவாமி விளக்கு போட்டுக்கிறாங்க. புதன்கிழமையில வந்து நம்ம புத பகவான், சுக்கிரன் இருக்காரு. வெள்ளிக்கிழமை தான் அவர் சுவாமியை பூஜை பண்றாங்க. சந்திரனுக்கு செவ்வாய்க்கிழமை துர்கை அம்மாவை போடும்போது அவருக்கு வந்து விளக்கு போட்டு சாமி கொண்டு போவாங்க. ஞாயிற்றுக்கிழமை வந்து நம்ம சூரிய பகவான் பண்ணிட்டு போவாங்க. ஞாயிற்றுக்கிழமை
நவகிரகங்கள் பொதுவா சுத்தும் பொழுது ஏதாவது மந்திரங்கள் சொல்லிட்டு சுத்தணுமா?
நம்ம எந்த பரிகாரமோ எந்த நம்ம 9 நாட்கள் சனீஸ்வரன்னா வந்து 9 வாரம் 9 சனிக்கிழமை வந்து சுவாமிக்கு எள்ளு விளக்க போட்டு எள்ளு சாதம் சுவாமிக்கு வச்சு நைவேத்தியம் பண்ணிட்டு வர மக்களுக்கு கொடுத்தா நல்லது தான். அது எள்ளு இந்த பருப்பி எள்ளு உருண்டை வச்சு சுவாமி நைவேத்தியம் ரொம்ப விசேஷம். ஏன்னா அவருக்கு பிடிச்சது எல்லாமே எள்ளு தான். அதே மாதிரி நல்லெண்ணெய் வந்து சுவாமிக்கு விளக்கு போட்டால் இன்னும் விசேஷம். அது இல்லாதப்பட்டவங்களுக்கு நம்ம சனி ஞாயிறுனால ஒரு எள்ளு சாதம் கொடுத்தா நம்ம பண்ண ஒரு புண்ணியம், அதெல்லாம் நல்ல விஷயம் தான். அது
முல்லை மலர் வாசமேனி முத்துமாரி அம்மா மோகனூரு மகாமாரி முத்துமாரி அம்மா பன்னீர் ரோஜா வாசமடி முத்துமாரி அம்மா பண்ணாரி மகமாயி முத்துமாரி.
முத்து எடுக்கெடுக்க முத்துமாரி அம்மா முந்தானை ஏந்தி வரா முத்துமாரி.
கனகாம்பரத்தில் ஜொலிப்பவளே முத்துமாரி அம்மா கமலவல்லி தாய்
முத்துமாரி அம்மனுடைய சிறப்புகள் என்ன அப்படின்னு சொல்லுங்க.
அம்பா வந்து நிறைய பேருக்கு இங்கே குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு, மாங்கல்ய பாக்கியம் இல்லாதவங்களுக்குலாம் அம்பா 3 பௌர்ணமி வந்து சுவாமிகிட்ட விளக்கு போட்டு வேண்டிட்டு போனால் எல்லாமே நினச்சது நினைப்போம். அதாம ஆடி 3ஆம் வாரம் அம்பாளுக்கு வந்து திருவிழா பண்ணுறோம். வெள்ளிக்கிழமை பால்குடம், சனிக்கிழமை அபிஷேகம் அலங்காரம், ஞாயிற்றுக்கிழமை கூழ்வாத்தல், நைட்டு தேர் கும்பப்படை எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். ஆடி பூரத்துக்கு அம்பாளுக்கு வழக்கா பண்ணிட்டு இருக்கோம். குழந்தையெல்லாம் வரவங்களுக்கு அம்மனுக்கு நிறைய உட்கார வச்சு வழக்கா பண்ணி வச்சா அடுத்த ஆண்டே அவங்க குழந்தையோட வந்து சாமிக்கு பூஜை பண்ணிட்டு அவனை வேண்டுதல் நிறைவேற்றின்னு போறாங்க. அம்பாவோட சிறப்பு இதுதான். ஒரு பழமையான கோவில் இது.
கோவில்ல இருந்து வெளியில வந்ததுக்கு அப்புறமா வெளியிலயும் சில கடவுள்கள் சிலைகள்லாம் இருக்கு. அதெல்லாம் என்ன அப்படின்னு பூசாரி கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
இது வந்து பால கணபதி, இவருக்கும் சங்கடா சதுர்த்தினால சுவாமிக்கு அபிஷேகம் என்ன பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து அங்காள பரமேஸ்வரன் மாசி மாசம் வந்து அம்மனுக்கு வந்து மையான கொள்ளை பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து நாகதோஷம் இருக்கிறவங்க நாகபூஜை வந்து செவ்வாய் வெளியில வந்து சுவாமிக்கு பால் முட்டை வச்சு சாமி கும்பிட்டு போகலாம்.
முத்துமாரி அம்மா மணலூர் மாரித்தாயே முத்துமாரி.
முத்து எடுக்கெடுக்க முத்துமாரி அம்மா முந்தானை ஏந்தி வரா முத்துமாரி.
புதுக்கோட்டை பேரழகாம் முத்துமாரி அம்மா புவனேஸ்வரி தாயாரே முத்துமாரி அம்மா பாதுகாக்க வந்தவளே முத்துமாரி அம்மா.
வந்து 30 வருஷமாக இருக்கேன். இந்த கோயில் சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் வளர்ந்து வந்து எனக்கு கல்யாணம் ஆனதும் இந்த கோயில் தான், என் பையனுக்கு கல்யாணம் தான் இந்த கோயில் தான். இந்த இடத்துல கடை வச்சு நான் 15 வருஷம் ஆகுது. மேலுக்கு மேலே வளர்ந்துக்கிட்டு தான் வரேன். கேட்குறத கிடைக்கும், நல்லபடியாக கொடுக்குற சக்தி வந்து அம்மன் தான்
இந்த அம்மனுக்குன்னு ஏதாவது சிறப்பு பரிகாரங்கள் இருக்காமா?
இருக்குது. நம்ம மனசுக்கு என்ன வேண்டிக்கிறோமோ அது நிறைவேறிடுச்சுன்னா நம்ம நினச்சது செய்யலாம் பரிகாரம்.
நம்ம நினைச்ச பரிகாரம் செய்யலாம், இதுதான் செய்யணும் அப்படின்னு இல்ல.
நம்ம நினச்ச பரிகாரம் செய்யலாம். இதுதான் செய்யணும்லாம் இல்லை. நம்ம என்ன வேண்டிக்கின்னு செய்ய நினைக்கிறோமோ அந்த பரிகாரத்தை கண்டிப்பாக செய்யலாம்.
இங்க வர பக்தர்கள் யாராவது உங்ககிட்ட ஷேர் பண்ணிருக்காங்களா, நான் இந்த விஷயத்துக்காக இங்க வந்தேன் நடந்திருக்கு அப்படின்னு?
கண்டிப்பாக கண்டிப்பாக அது நிறைய ஷேர் பண்ணியிருக்காங்க. மாங்கல்யம் இல்லாதவங்களுக்கு மாங்கல்யம் செலுத்தியிருக்காங்க. திருமணம் ஆகாதவங்க திருமணம் வேண்டிக்கின்னு கல்யாணம் நடந்திருக்கு. கல்யாணம் நடக்கிறப்போ தாலி செலுத்துவாங்க. குழந்தை பாகம் இல்லாதவங்க வேண்டிக்கின்னு அந்த அம்மாளுக்கு அவங்க மனசார ஜடை தைக்கிறோம், சீமந்தம் பண்ணுறோமான்னு அப்படின்னு வேண்டிக்கின்னு செய்கிறவங்க இருக்குது. என் வீட்லேயும் நடந்திருக்கு. என் மருமகளுக்கு நல்லபடியாக குழந்தை பிறந்தா உனக்கு 5ஆம் மாதம் வளைகாப்பு பண்ணுறோமான்னு அதே மாதிரி வளைகாப்பு பண்ணி நல்லபடியாக ஆண் குழந்தை பிறந்திருக்கு.
நான் எனக்கும் 2 குழந்தை, என் மருமகளுக்கும் 2 குழந்தை பிறந்திருக்கு. எந்த குறையும் கிடையாது. என்ன நினைக்கிறோமோ அது கண்டிப்பாக கொடுப்பா.
நன்றி.
முத்துமாரி.
முத்து எடுக்கெடுக்க முத்துமாரி அம்மா முந்தானை ஏந்தி வரா முத்துமாரி.
தீவினையை தீர்ப்பவளே முத்துமாரி, சிவகங்கை வெட்டுடைய காளியம்மா முத்துமாரி, முன்வினைகளை துடைப்பவளாம் முத்துமாரி, அம்மா மூணாறு பகவதியே முத்து.